திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 42. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியாதவங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும் போடுற பதிவு. இதை எல்லாரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து மென்மேலும் சிறக்க செய்யணும். பாடல். நினங்காட்டும் கொட்டிலை விட்டு ஒரு வீடு எய்தி நிற்க, நிற்கும் குணங்காட்டி ஆண்ட குரு தேசிகன் அம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்கு உருகும் குமரன் பாதாம்புயத்தை வணங்கா தலை வந்து எங்கே எனக்கு இங்கன் வாய்த்ததுவே. நினங்காட்டும் கொட்டிலை விட்டு ஒரு வீடு எய்தி நிற்க, நிற்கும் குணங்காட்டி ஆண்ட குரு தேசிகன் அம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்கு உருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்கா தலை வந்து எங்கே எனக்கு இங்கன் வாய்த்ததுவே. பாடல் விளக்கம். கொழுப்புடன் கூடிய தசைகள் மிகுதியாக தோன்றுகின்ற தொழுவமாகிய உடலை விட்டு அகன்று ஒப்பற்ற முக்தியை அடைந்து நிலை பெற்று இருத்தற்கு உரிய வழியை காட்டி அருளி அடியேனை ஆட்கொண்ட குருநாதரும் குறவர் குலத்தில் தோன்றிய அழகிய இளமான் போன்ற வள்ளி அம்மையின் பொருட்டு உள்ளம் உருகுகின்றவருமான திருமுருகப்பெருமானின் தாமரை மலர் போன்ற திருப்பாதங்களை பணியாத தலையானது எவ்விதமாக வந்து அடியேனுக்கு கிடைத்தது?
திருமுருகப்பெருமான் தாமரை எவ்விதமாக வந்து அடியனுக்கு
இப்படியாக அந்த ஆணவமான தலை எனக்கு எப்படி வந்து அமைஞ்சது? முருகப்பெருமானை வணங்காத இந்த தலை எதுக்கு அப்படின்ட்டு கேட்குறாரு. அவருடைய தலையை வணங்கலை, அவர் தலை வணங்கி தான் நம்மளுக்கு இப்படியாக வந்த திருப்புகழையெல்லாம் கந்தர் அலங்காரத்தெல்லாம் வாரி வழங்கியிருக்காரு. கந்தர் அனுபூதி எப்படியெல்லாம் முருகப்பெருமானை பாடலாம் பாடலாம்னு பாடி உருகி உருகி பாடியிருக்காரு. அப்படி அருமையான பாடல். இந்த உடம்பை தொழுவும்னு சொல்லிட்டார். அதாவது எல்லாத்தையும் போட்டு போட்டு கொழுப்பு தசைகள் மிகுதியாக தோன்றுகின்ற தொழுவமாகிய உடலை விட்டு
உடம்பு உடலை
அகன்று ஒப்பற்ற முக்தியை அடைந்து நிலை பெற்று இருத்தற்கு உரிய வழியை காட்டி அருள அடியேனை ஆட்கொண்ட குருநாதரும் குறவர் குலத்தில் தோன்றிய அழகிய இளமான் போன்ற வள்ளியம்மை பொருட்டு உள்ளம் உருகுகின்றவருமான திருமுருகப்பெருமானின் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற இந்த முருகப்பெருமானை அவருடைய திருமுருகப்பெருமானின் தாமரை மலர் போன்ற திருப்பாதங்களை பணியாத தலையானது எவ்விதமாக வந்து அடியேனுக்கு கிடைத்தது அப்படின்றார்.
அகன்று ஒப்பற்ற முக்தியை இருத்தற்குரிய கொண்ட குருநாதரும் குலத்தில் தோன்றிய அழகிய நான் போன்ற வள்ளி பொருட்டு உள்ளம் அடியனுக்கு கிடைத்தது.
அருமையான இந்த பாடலை மறுபடியும் பாடி பாடி முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் வணங்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. நீங்கள் தினந்தோறும் விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க, முருகப்பெருமானை மனமாற வேண்டிக்கிட்டு பாடுங்க. இதை தவிர நம்மளுக்கு என்ன வேலை? இது இல்லை அது இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. முருகப்பெருமான்கிட்ட ஒப்படைங்க. அவர் எப்போயா இருந்தாலும் நம்மளுக்கு எப்போ எப்படி நடத்தணும் அப்படின்றத அவர் கணிச்சு வச்சிருப்பார். அது அவ்வண்ணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு நாம் முருகப்பெருமானை நினங்காட்டும் கொட்டிலை விட்டு ஒரு வீடு எய்தி நிற்க நிற்கும் குணங்காட்டி ஆண்ட குரு தேசிகன் அம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்கு உருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்கா தலை வந்து எங்கே எனக்கு இங்கன் வாய்த்ததுவே.
விட்டு ஒரு வீடு தாம்புயத்தை எனக்கு திருச்சிற்றம்பலம் வெற்றிவேல்.
முருகப்பெருமானை வணங்காத தலை எனக்கு எப்படி வந்து வாச்சுது அப்படின்னு கேட்குறாரு. இது நாம் வருந்தக்கூடிய பாடல்.
அருணகிரிநாதர்.
நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய சிந்தனை இல்லாமல் அவரை வணங்காமல் நம்மளுக்கு எப்படி இந்த தலை வந்து வாச்சுதுன்னு நாம தான் வருத்தப்படணும். இதையெல்லாம் இந்த மாதிரியான வருத்தமெல்லாம் தீர்த்து முருகப்பெருமானே என் சிந்தையில் வந்து குடிகொள்ளுங்க. உங்களுடைய நினப்பை தவிர எங்களுக்கு வேறு எந்த நினப்பும் வேணாம். முருகா முருகான்னு கூப்பிட்ட உடனே எங்களுக்கு வந்து துணை செய்யுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.